ஊழல் நடக்கவில்லை என்றால் டாஸ்மாக் ரெய்டை தடுப்பது ஏன்? நீதிமன்றத்திற்கு சென்ற திமுகவுக்கு டெல்லி பகீர் கேள்வி. விரைவில் வரப்போகும் சம்மன். வணக்கம் நண்பர்களே. டாஸ்மாக் துறையில் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை நடத்திய சோதனைக்கு திமுக உயர்நீதிமன்றத்தில் தடை வாங்கிவிட்டது. அதோடு நில்லாமல் டாஸ்மாக் துறையில் எந்தவித ஊழலும் இல்லாமல் மிக நேர்மையாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அமலாக்கத்துறை எந்தவித ஆதாரமும் இல்லாமல் சோதனை நடத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று திமுக தரப்பு கூறி வருகிறது. இதே கருத்தை திமுக தரப்பு டெல்லி அமலாக்கத்துறைக்கும் எடுத்துச் சென்றுள்ளார்கள். அதாவது டெல்லி புதிய மதுபான கொள்கை வழக்கை போன்று தமிழ்நாட்டில் உள்ள டாஸ்மாகிலும் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை சந்தேகப்படுகிறது. டாஸ்மாகில் ரைடு நடத்திய அவர்களுக்கு எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை போல் தெரிகிறது என்று டெல்லி அமலாக்கத்துறையிடம் திமுக தரப்பு கூறியிருக்கிறார்கள். அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்பு ராவோடு ராவாக டெல்லி சென்ற அமைச்சர் senthilbalaji அங்கு ஏற்கனவே முகாமிட்டிருந்த mk.stalin இன் மருமகன் சபரீசனுடன் சேர்ந்து டெல்லி அமலாக்கத்துறையில் உள்ள உயர்மட்ட அதிகாரிகளை சந்தித்த போதுதான் இதை கூறியுள்ளார்கள். ஆனால் அதை கேட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகளோ அமலாக்கத்துறையை பொறுத்தவரை ஊழல் வரி ஏய்ப்பு நடந்திருக்கலாம் என்கிற சந்தேகம் ஏற்பட்டாலே ரைடு நடத்துவார்கள். அந்த அடிப்படையில் தான் டாஸ்மாக் துறையிலும் நடத்தப்பட்டுள்ளது. ஆனால் இந்த டாஸ்மாகில் எந்தவித ஊழலும் நடக்கவில்லை என்றால் நீங்கள் எதற்காக அதை தடுக்க நீதிமன்றத்திற்கு சென்றீர்கள்? தவறே நடக்காத போது கடமையை செய்யும் அமலாக்கத்துறையை தடுத்து நிறுத்த வேண்டியதின் அவசியம் என்ன? நீங்கள் அவசர கதியில் நீதிமன்றத்திற்கு சென்றதை பார்க்கையில் டாஸ்மாக் துறையில் ஏகப்பட்ட ஊழல் நடந்துள்ளது என்பது உறுதியாகிறது. மடியில் கனம் இருப்பவர்களுக்கு தான் வழியில் பயம் இருக்கும். அதனால் எக்காரணம் கொண்டும் டாஸ்மாக் துறையின் சோதனையை நிறுத்த முடியாது. மார்ச் 25ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கைப்பற்றிய ஆவணங்களை கொடுத்துவிட்டு மீண்டும் டாஸ்மாக் துறையில் அமலாக்கத்துறை அதிரடியாக களமிறங்கி அடுத்த ரைடை நடத்தும். அதையடுத்து இதில் சம்பந்தப்பட்ட ஊழல் புள்ளிகளுக்கு அடுத்தடுத்து சம்மன் அனுப்பப்படும் என்றும் ஒரு அதிர்ச்சி தகவலை கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் எங்கப்பன் குதிலுக்குள் இல்லை என்று சொல்வது போன்று டாஸ்மாக் ரைடுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து தங்கள் ஊழல் செய்திருப்பதை சொல்லாமல் சொல்லி திமுக வசமாக சிக்கிக் கொண்டுள்ளது. அதோடு டாஸ்மாகில் அமலாக்கத்துறை சொன்னது போன்று 1 லட்சம் கோடி அல்ல, 40 லட்சம் கோடி வரை கூட ஊழல் நடந்திருக்கலாம். அதன் காரணமாகவே பதறிக்கொண்டு அவர்கள் நீதிமன்றத்தில் தடை வாங்குகிறார்கள் என்றும் தற்போது டெல்லி அமலாக்கத்துறை முடிவு செய்துவிட்டதாம். அதனால் இந்த விவகாரம் தற்போது கைமீறி போய்விட்டது. ஒருவேளை சென்னை உயர்நீதிமன்றத்தில் உள்ள திமுகவுக்கு நெருக்கமான நீதிபதிகள் மூலம் இந்த வழக்கை திமுக தரப்பு இழுத்தடித்தாலும் கூட அடுத்தபடியாக உச்ச நீதிமன்றத்தில் இதற்கு சரியான செக் வைத்து அந்த தடையை உடைத்துவிட்டு அமலாக்கத்துறை மீண்டும் அதிரடியாக டாஸ்மாக் மொத்த ஊழலையும் கண்டறியும் பணியில் இறங்கிவிடும் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, senthilbalajiக்கு 10 நாள் தான் கெடு. உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வைத்த அடுத்த செக்.
டாஸ்மாக் துறையில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துவதற்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூலம் அமைச்சர் senthilbalaji தடை கோரியுள்ள நிலையில் இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் senthilbalajiக்கு ஒரு சரியான செக் வைத்துள்ளது அமலாக்கத்துறை. அதாவது போக்குவரத்து துறையில் செய்த ஊழல் காரணமாக அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஓராண்டுக்கு மேலாக புழல் சிறையில் இருந்த senthilbalajiக்கு அவரது உடல்நிலையை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. ஆனால் அவரோ ஜாமீன் கிடைத்த சில தினங்களிலேயே மீண்டும் அமைச்சராகிவிட்டார். அதன் காரணமாகவே போக்குவரத்து துறை ஊழல் சம்பந்தப்பட்ட வழக்கை விசாரிப்பதில் தொய்வு ஏற்படுகிறது. பல சாட்சிகள் பின்வாங்கிவிட்டார்கள் என்று சொல்லி senthilbalajiயின் ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை ஒரு மனு தாக்கல் செய்திருந்தது. அந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தபோது senthilbalaji மீண்டும் அமைச்சராகி இருப்பதால் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள மொத்த பின்னடைவையும் பட்டியல் போட்டு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார்கள். ஏற்கனவே ஜாமீனில் இருக்கும் போதே நீங்கள் அமைச்சர் பதவி ஏற்க வேண்டுமா என்று senthilbalaji இடத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். ஆனால் அதையடுத்து அவரோ அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விசாரணையிலும் ஆஜராகவில்லை. இதன் காரணமாக இன்றைய தினம் அந்த மனு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது தொடர்ந்து senthilbalaji விசாரணைக்கு ஆஜராகாமல் இருப்பது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலாகும். அதனால் உடனடியாக அவரிடத்தில் விளக்கம் கேட்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை நெருக்கடி கொடுத்தது. இந்த நிலையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் senthilbalajiக்கு 10 நாள் மட்டுமே டைம் கொடுத்துள்ளார்கள். அதற்குள் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகி விளக்கம் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் அவரது ஜாமீன் ரத்து செய்யப்படும் என்று ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அந்த வகையில் அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூலம்தான் செக் வைத்துவிட்டது போன்று senthilbalaji பேசி வந்த நிலையில் இன்றைய தினம் அவரது ஜாமீனுக்கே சிக்கல் வரும் வகையில் உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை சரியான செக் வைத்து விட்டார்கள். இதன் காரணமாகவே இன்னும் 10 நாட்களில் senthilbalaji உச்சநீதிமன்றத்தில் ஆஜராகி விளக்கம் கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளார். அதனால் அன்றைய தினம் senthilbalaji தனது அமைச்சர் பதவியை இழப்பாரா, இல்லை ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் சிறைக்கு செல்வாரா என்பது தெரிய வரும். அடுத்த செய்தி, ரவுடிகளின் ஆட்சி தமிழ்நாடு விளங்குமா? annamalai ஆவேசம். திமுக எப்போது ஆட்சிக்கு வந்தாலும் அப்போதெல்லாம் தமிழ்நாட்டின் ரவுடிகள் ராஜ்யம் தலை தூக்க தொடங்கிவிடும். அதோடு திமுகவில் அமைச்சராக இருக்கும் பல நபர்களும் ரவுடிகளை போன்று பேசத் தொடங்கி விடுவார்கள். அந்த வகையில் தற்போது திமுகவில் சட்டத்துறை அமைச்சராக இருக்கும் raghupathi அவ்வப்போது ரவுடிகளின் பாசையில் தான் பேசிக் கொண்டு வருகிறார். இதை பாஜக தலைவர் annamalai பல சமயங்களில் சொல்லி இருக்கிறார். மீண்டும் தற்போது திமுகவின் இன்னொரு அமைச்சரான sekarbabuவையும் ரவுடிகளின் சரித்திர பதிவேட்டில் இருந்தவர் என்று annamalai கூறியிருக்கிறார். இதுகுறித்து அவர் கூறும்போது, திமுகவினர் அனைத்து மேடைகளிலும் ஆபாசமாக தான் பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட நபர்களை வைத்துக்கொண்டு முதலமைச்சர் mk.stalin 200 தொகுதியில் வெற்றி பெறப்போகிறேன் என்று கூறுகிறார். அவர் கனவு உலகத்தில் இருந்து இன்னும் வெளியே வரவில்லை என்று நினைக்கிறேன். வேலை வெட்டி இல்லாத சில மாநில முதலமைச்சர்களை அழைத்து தொகுதி மறுசீராய்வுக்கு எதிராக குரல் கொடுக்கிறோம் என்று மீட்டிங் போடுகிறார் mk.stalin.
இவர்களெல்லாம் துளி கூட அரசியல் புரிதல் என்பது இல்லாத முட்டாள்களாக இருக்கிறார்கள். தொகுதி மறுசீரமைப்பு என்பது விகிதாச்சார அடிப்படையில் தான் நடைபெறும் என்று பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் சொன்ன பிறகும் தனது அரசியல் ஆதாயத்துக்காக மக்களை ஏமாற்றுவதற்காக mk.stalin இப்படிப்பட்ட ஒரு அரசியலை செய்வதை ஏற்க முடியாது. கடந்த 4 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களை எக்கச்சக்கமாக ஏமாற்றிவிட்ட mk.stalin எஞ்சி இருக்கும் ஓராண்டையும் இதுபோன்று ஏமாற்றி தனது ஆட்சி காலத்தை முடித்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் இந்த நேரத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதியில் வெற்றி பெறுவோம் என்று கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் சொல்கிறார். இவர்களெல்லாம் உண்மையிலேயே தெளிவாக தான் இருக்கிறார்களா, இல்லை மனநோயாளியாக இருக்கிறார்களா என்று தெரியவில்லை. இப்படி சொல்லும் திமுகவினரை மருத்துவமனைக்கு தான் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று கூறியுள்ள annamalai, வட இந்தியாவை சார்ந்த யாருமே தமிழ்நாட்டை பற்றி எதுவும் பேசவில்லை. ஆனால் திமுகவின் அமைச்சர் தாமோ அன்பரசன் உள்ளிட்ட சிலர் வட இந்தியர்களை விமர்சிக்கிறார்கள், தவறாக பேசுகிறார்கள் என்று கூறியுள்ள annamalai, தற்போது திமுகவில் அமைச்சர்களாக இருக்கும் senthilbalaji, sekarbabu, Gandhi, raghupathi குற்றவாளி பட்டியலில் இருப்பவர்கள். இப்படிப்பட்ட நபர்கள் தான் தமிழ்நாட்டில் உள்ள கல்விக் கொள்கையை பற்றி ரொம்பவே பேசுகிறார்கள். குறிப்பாக அமைச்சர் sekarbabu Chennai rowdy சரித்திர பதிவேட்டில் இருந்தவர். இப்படிப்பட்டவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் இந்த தமிழ்நாடு விளங்குமா என்று ஆவேசமாக பேசியிருக்கிறார் annamalai. குறிப்பாக கடந்த சில வருடங்களுக்கு முன்பு பொய்களில் வாழும் ஒரு மாநில தலைவர் என்றால் அவர் அண்ணாமலையாகத்தான் இருக்க முடியும். அவர் தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய சாபக்கேடு. அரசியல் நாகரிகத்தை துறந்து கச்சேரி பாடுபவர்களைப் போன்று பேசிக் கொண்டிருக்கிறார் என்று அண்ணாமலையை sekarbabu பேசியிருந்த நிலையில் தற்போது அவருக்கு தனது சார்பில் இப்படி ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார் annamalai என்பது குறிப்பிடத்தக்கது.
நண்பர்களே, ஊழலே நடக்காத டாஸ்மாக் துறையில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துவதாக டெல்லியில் திமுக தரப்பு கூறிய போது, ஊழலே நடக்கவில்லை என்றால் எதற்காக ரெய்டுக்கு பயப்படுகிறீர்கள், நீதிமன்றத்தில் தடை கோரி உள்ளீர்கள் என்று திமுகவை திருப்பி அடித்திருப்பது மற்றும் senthilbalaji அமைச்சராகிவிட்டதால் சாட்சிகளை விசாரிப்பதில் ஏகப்பட்ட சிக்கல் ஏற்படுகிறது என்று மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை அழுத்தம் கொடுத்துள்ள நிலையில் இன்னும் 10 நாளில் senthilbalaji நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று நீதிபதிகள் கெடு விதித்திருப்பது. தமிழ்நாட்டில் நடப்பது சட்டத்தின் ஆட்சி அல்ல, ரவுடிகளின் ஆட்சி என்று பாஜக தலைவர் annamalai ஆவேசமாக கூறியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.